நம்ம தல அஜித்னா சும்மாவா? நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு கார் ரேஸ் மேல இருக்கிற லவ் எல்லாருக்கும் தெரியும். அவர் சும்மா பொழுதுபோக்குக்காக ரேஸ் பண்ணல, இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லாம் போய் ஓட்டிட்டு வந்திருக்காரு. இப்போ அவருடைய இந்த ஆர்வத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போயிருக்காரு. அவர் ஆரம்பிச்சிருக்கிற இந்த ரேசிங் டீமுக்கு பேரு அஜித் குமார் ரேசிங் தாங்க. செம கெத்து. இப்போதான் சூப்பர் ட்விஸ்டே. இந்த ரேசிங் டீம் சும்மா இல்லாம பெரிய ஆட்களோட கூட்டணி வச்சிருக்குது. இது ரேசிங் ஃபீல்டுக்கு தல ஃபேன்ஸுக்கு டபுள் ட்ரீட்டு. யார் அந்த ஆளு? வேற யாரும் இல்ல, இந்தியாவினுடைய டாப் கம்பெனியான ரிலையன்ஸ் குழுமத்தோட கெம்பா ட்ரிங்க் தான் இப்போ இவங்களுக்கு எனர்ஜி பார்ட்னர். அதாவது டீமுக்கு பவர் கொடுக்க போற பார்ட்னர். என்ன செய்வாங்க? ரேஸ்ல ஓடுற வீரர்களுக்கு டக்குன்னு சக்தி புத்துணர்ச்சி வேணும்ல, அதை இந்த கெம்பா பானம் தான் கொடுக்குமா. இந்த பார்ட்னர்ஷிப்பால அஜித் குமார் ரேசிங் டீம் இனிமே களத்துல இன்னும் பவர்ஃபுல்லா இறங்கணும்னு எதிர்பார்க்கலாம். அஜித் ஒரு நடிகரா மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ்ல இப்படி ஜெயிக்கிறது ஃபேன்ஸுக்கு எவ்வளவு பெருமை. இந்த கெம்பா கூட்டணி நியூஸ் வெளியானதுல இருந்து அஜித் ஃபேன்ஸ் அதை வேற லெவல்ல ஷேர் பண்ணி வைரல் ஆகிட்டாங்க. இது மோட்டார் ஸ்போர்ட்ஸ் உலகில் நம்ம டீமுக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரமா பார்க்கப்படுது.